அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். நான் ஜோதிடர் திருப்பூர் எஸ்பி நாகராஜ். இன்னைக்கு நாம் என்ன பார்க்கலாங்கன்னீங்கன்னா, ஒருத்தரோட ஜாதகத்துல லக்னம் கும்பமாகி, சரிங்களா, கும்ப லக்னமாகி அந்த கும்ப லக்னத்துல சந்திர பகவான் அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகர் எப்படிப்பட்ட செயலுள்ளவராக இருப்பார், அந்த ஜாதகருக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாங்களா? இப்போ சந்திரனுக்கு வந்து ரெண்டு தன்மை இருக்குது இல்லைங்களா? பதினஞ்சு நாள் வளர்பிறை சந்திரன், பதினஞ்சு நாள் தேய்பிறை சந்திரன். வளர்பிறைங்கிற போது அவர் சுபகிரகம், குருவுக்கு நிகரான கிரகம். தேய்பிறைங்கிற போது அவரு அசுபகிரகம் ஆயிடுறார் இல்லைங்களா? ஆஹ் மகாபாரதத்துல தர்மர், ராமாயணத்துல ராமர். தர்மரும் ராமருமா நீங்க வளர்பிறை சந்திரன் எடுத்துக்காங்க. அதே மாதிரி துரியோதனன் ராவணனா தேய்பிறை சந்திரன் எடுத்துக்காங்க. அப்ப வளர்பிறையா இருக்கிற போது நல்ல பலன்களையும், தேய்பிறையா இருக்கிற போது கெட்ட பலன்களையும் தரக்கூடிய தன்மை சந்திர பகவானுக்கு இருக்குது இல்லைங்களா? இப்ப இந்த அமைப்புல வளர்பிறையா கும்ப லக்னத்தில் உட்காரும் போது எந்த மாதிரியான பலன்களை ஜாதகருக்கு தருவார்? அந்த ஜாதகருடைய உடம்புல மிகச்சிறந்த நோய் எதிர்ப்பு சக்தியை வளர்பிறை சந்திரன் கொடுப்பார். மிகச்சிறந்த நோய் எதிர்ப்பு சக்தி. எந்த நோய் வந்தாலும் அந்த நோய் நிவர்த்தி ஆகி நோய் குணமாயிரும், வந்த மாதிரி போயிரும். நோய் வராத மனிதன் உலகத்தில் இல்லை இல்லைங்களா? அப்போ நோய் வந்தாலும் அந்த நோய் குணமாகும், நோய்க்கு நிவர்த்தி உண்டு. உடம்புல அந்த நோயை வந்தாலும் விரட்டி அடிக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியை வளர்பிறை சந்திரன் கும்ப லக்னத்தில் உட்காரும்போது ஜாதகர் கொடுத்துருவார். ஆணோ பெண்ணோ எந்த ஜாதகரா இருந்தாலும் சரிங்களா? தேய்பிறை சந்திரனா இருந்தா லைஃப் லாங் ஏதாவது ஒரு நோய் தொந்தரவு இருந்துட்டே இருக்கும். ஏதாவது ஒரு நோய் தொந்தரவு. அதுலேயும் லக்னம் வந்து தலையை குறிக்கிறது சரிங்களா? இப்போ தலையிலையும் பிரச்சனை கொடுப்பார், தலையிலையும் பிரச்சனை பிரச்சனை கொடுப்பார். ஏன் வந்து தேய்பிறையா இருக்கும்போது வாழ்நாள் பூரா ஏதாவது ஒரு நோய் தொந்தரவு கொடுக்குறாரு, வளர்பிறைங்கிறது நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்குறாருன்னா அவர் ஆறாம் அதிபதி, நோய்க்குண்டான பாவகத்துக்கு உண்டான கிரகம் கும்ப லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி இல்லைங்களா? அப்ப ஆறுங்க போது நோய்க்கு நோய் அந்த தன்மை ஆறு ஆறாம் பாவத்துக்குள்ளதான் இருக்குது இல்லைங்களா? அப்ப வளர்பிறை சுபகிரகமா இருக்கிற போது அந்த ஜாதகருக்கு நோயில நோய் எதிர்ப்பு சக்தியும் ஆரோக்கியத்தையும் உடம்புல நல்ல ஆரோக்கியத்தையும் கொடுக்கிறார். தேய்பிறைங்கிற போது அசுப பலனான நோய் தொந்தரவு கொடுத்துட்றார் சரிங்களா? அதே மாதிரி ஆறுக்குள்ள கடனும் இருக்குது இல்லைங்களா? கடன் வாங்குவார். வளர்பிறை சந்திரன் கடன் வாங்குவார், தேய்பிறை சந்திரன் கடன் வாங்குவார். யாருடைய ஜாதகத்துல கும்ப லக்னத்துல வளர்பிறை சந்திரனா இருந்தாலும் சரி, கும்ப லக்னம் தேய்பிறை சந்திரன் கடன் வாங்குவாங்க. ஆனா இந்த வளர்பிறை சந்திரன் இருக்கிற ஜாதகர் வாங்கின கடனை வாங்கின மாதிரி நாணயமா திருப்பி கொடுத்துருவார் சரிங்களா? அது நல்லதுக்கு வாங்குவார். ஒரு வண்டி வாகனமாக இருக்கு, கல்யாணம் காட்சி பண்றதுக்கு, சீர் சிறப்பு பண்றதுக்கு, ஏதோ கல்வி செலவுக்கு, படிப்பு செலவுக்கு, இந்த மாதிரி நல்ல பணிகளுக்கு, நல்ல காரியங்களுக்கு, சுப செலவுகளுக்கு கடன் வாங்குவார். வாங்கின மாதிரி அந்த கடனை முறையாக, நியாயமாக, நீதியோடு, நெறியோடு திருப்பி கொடுத்துருவார். அதனால இவங்களுக்கு தேடி வந்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கு.
கேட்டா போதும், இந்தா எவ்வளவு வேணும் வாங்கிக்க. ஏன்னா அவங்க தான் முறையை கொடுத்துட்றாங்க, திருப்பி கொடுத்துருவாங்க இல்லைங்களா நாணயத்தோட. அதனால அவங்களுக்கு கடன் கிடைக்கும், தேடி வந்தே தருவாங்க. வாங்கிய கடனை நல்லதுக்கு வாங்குவார், வாங்கினாலும் அதை திருப்பி கொடுப்பார். சரிங்களா? திருப்பி கொடுப்பார். அதே தேய்பிறை சந்திரன் என்ன பண்ணுவார்? கடன் கிடைக்கிறதுக்கு அலையா அலையணும், கிடைக்காதா கிடைக்காதான் அலையணும். கடனுக்கு தேடணும். ஏன் தேடணும்? வாங்குவார், வாங்கினா திருப்பி கொடுவார், ஏமாத்துவார். <laughs> சரிங்களா? கடன் வாங்குவார், வாங்கிட்டு திருப்பி கூட ஏமாத்துவார். அவர் என்ன பண்ணுவாரு? கிரக அமைப்பு அப்படி, கிரக அமைப்பு அப்படி. இதுக்கு நம்ம எங்க போகணும்? பூர்வ புண்ணியம் எப்படின்னு பா போகணும் இல்லைங்களா? பூர்வ ஜென்ம ஜென்மத்தின் அடிப்படையில் இந்த ஜென்ம வாழ்க்கைங்கிறது ஜோதிடத்தினுடைய விதி. இந்த அமைப்புல தேய்பிறையா இருக்கிற போது அவர் அசுபகரமாயிடுறார். அப்ப கெட்ட குணங்களைத்தானே கொடுப்பாரு. வளர்பறையும் போது நல்ல பலன், சுபகிரகம் சுப பலன், சுப குணம், இது அசுப குணம் கொடுத்துட்றாரு. கடன் கிடைக்கிறதே பெருசா இருக்கு, வாங்கினாலும் கொடுக்க மாட்டார். கொடுக்காதவங்க அவன் கடன் கொடுத்தான் கொடுப்பானுங்களா? இவர் தேடி தேடி போனாலும் கொடுக்க மாட்டாங்க. வாங்கிட்டு அப்புறம் வாங்குறதா என்ன பண்ணுவாரு? ஆகாத செலவு, வெட்டி செலவு, வீண் செலவு, கெட்ட செலவு, இந்த மாதிரி தான் வாங்கி கெட்ட தன்மைகள்ல செயல்படக்கூடியவரார் தேய்பிறையார். சரிங்களா? அப்புறம் வளர்பிறை சந்திரனா இருக்கிற போது எதிரிகள் இவங்க கிட்ட தோத்து ஓடுவாங்க, இவங்க கிட்ட தோத்து ஓடுவாங்க. எல்லாத்துக்கும் மனிதனுக்கு வந்து எங்க போனாலும் இன்னைக்கு எதிர்ப்பு இல்லாத இல்லை. ஒரு ஒரு தொழிலா இருந்தாலும், ஒரு வேலையா இருந்தாலும், ஒரு எந்த பொது வாழ்க்கையா இருந்தாலும், எந்த துறையில எந்த துறையில இருந்தாலும் அங்க ஆகாத இருப்பாங்க, நம்மளை கெடுக்கிறவங்க இருந்து இருப்பாங்க இல்லைங்களா? ஆண் ஜாதகத்துல இருந்தால் பெண் பெண்ணுக்கும் அது இருக்கு, ஆணுக்கும் இருக்கு. எங்க இருந்தாலும் நம்ம மேல வயித்தெரிச்சல் பொறாம, இவன் அப்படி இருக்கிறா இப்படி இருக்கிறா, இந்த இந்த பொண்ணு அப்படி இப்படி இருக்குது, இப்படி இருக்கிறாங்களா, வயித்தெரிச்சல் பிடிச்சா பிடிச்சவங்க நிறைய இருக்கிறாங்க. அந்த மாதிரி நம்மளை கெடுக்கிறதுக்குன்னு இருப்பாங்க. அப்படி வளர்பிறை சந்திரன் கும்பலக்கணத்தில் இருக்கிற போது இவர்களை கெடுக்க வேண்டும் என்று பொறாமைக்காரர்கள், வயிற்றில் பிடிச்சவங்க, அவங்க வேலை பார்க்குற இடத்துலையோ, அவர் எந்த துறையில் இருக்கிறாங்களோ, அல்லது அக்கம் பக்கத்திலேயோ, ஊருக்குள்ளேயோ, அல்லது சொந்த பந்தத்திலேயோ, அங்கேயும் நிறைய இருப்பாங்க. சொந்தத்துல தான் அதிகமாக இருப்பாங்க இல்லைங்களா? உறவுகள்ல பொறாம பிடிச்சவங்க. அந்த வயிற்றெரிச்சல்காரர்கள் இவர்களுக்கு கும்பலக்கணத்தில் வளர்பிறை சந்திரர்களுக்கு கெடுதல் நினைக்கும் நினைச்சாங்கன்னா அவங்க அழிஞ்சு போயிருவாங்க, தோத்து போயிருவாங்களே தவிர அவங்க கிட்ட வளர்பிறை சந்திரன் கும்பலகணத்தில் தோக்க மாட்டாங்க. இவர்கள் அவர்களை தோற்கடிப்பார்கள், புறமுதுகிட்டு ஓடச் செய்வார்கள். வளர்பிறை சந்திரன் இருக்கிற ஜாதகர் கும்பலகணத்துக்காரங்க எதிரிகளை புறமுதுகிட்டு ஓடச் செய்வார்கள், தோல்வி அடை செய்வார்கள். இவர்கள் வெற்றி அடைவார்கள். தேய்பிறைங்கிற போது இவங்க தோப்பாங்க, அவங்க ஜெயிப்பாங்க. சரிங்களா? இவங்களை யாரு எதிர்க்கிறாங்களோ அவங்க ஜெயிச்சிருவாங்க, அவங்ககிட்ட இவங்க தோத்துருவாங்க. நீங்க ஆறுக்குள்ள வந்து வழக்கும் இருக்கு, வழக்கு கேஸும் இருக்கு. ஏதாவது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை, ஒரு போதாத நேரம், கெட்ட நேரம், ஆகாத நேரம், அல்லது ஒரு கெட்ட தசை, ஒரு ஒரு வழக்கு வந்துருச்சுன்னு வைங்க. வளர்பிறை சந்திரன் இருக்கிற ஜாதகருக்கு எதிராக போ வழக்கு போட்டாங்கன்னா அவங்க தோப்பாங்க, வழக்கு தோக்கும், இவங்க ஜெயிப்பாங்க. இவங்களுக்கு சாதகமா தான் அந்த வழக்கினுடைய அமைப்பு இருக்கும். இவங்க அந்த வழக்கு தோக்கடிச்சிருவாங்க, இவங்க அந்த வழக்குல ஜெயிச்சிருவாங்க. போட்டவன் தோப்பான். யாரு அது பொம்பளை போட்டாலும் சரி ஆம்பளை போட வழக்கு போட அவங்க தோப்பாங்க. இது ஆண் ஜாதகம் பெண் ஜாதகம் இவங்க ஜெயிப்பாங்க. அதே தேய்பிறைங்கும் போது இவர்கள் தோற்பார்கள், வழக்கு போட்டவங்க ஜெயிப்பாங்க. இது தேய்பிறைக்கும் வளர்பிறைக்கும் உண்ட உண்டான வித்தியாசம். இது சுப பலன்களா கொடுக்கு வளர்பிறை, அது தேய்பிறை அசுப பலன்களா கொடுத்துட்டு அசுப பலன்களா கொடுக்கு. அப்புறம் வளர்பிறை சந்திரன் இருக்கிறவங்க பாருங்க, வேலை செய்யறதுக்கு தயங்கவே மாட்டாங்க. நல்லா சுறுசுறுப்பா சுறுசுறுப்பா வேலை செய்வாங்க. பாடுபடுறதுக்கு உழைக்கிறதுக்கு எந்த வகையிலும் தயக்கமே இல்லாம நல்லா பாடுபட உழைக்கிறவங்களா இருப்பாங்க. சனி பகவானோட வீடு இல்லைங்களா? அது சந்திரபகவான் உடல்காரகன் மனோகாரகன் இல்லைங்களா? வளர்பிறைங்கும் போது சுறுசுறுப்பா சுட்டிப்பா அப்படி நல்லா சிட்டுக்குருவி மாதிரி இப்படி பரபரப்பா வேலை செய்யறவங்களா இருப்பாங்க. எப்படிப்பட்ட கஷ்டமான வேலையா இருந்தாலும் கஷ்டப்படுறதுக்கு தயங்க மாட்டாங்க, வேலை செய்வாங்க. இதுக தேய்பிறை ஒன்னா நம்பர் சுடு சோம்பேறியா இருப்பாங்க. சரிங்களா? சுடு சோம்பேறியா இருப்பாங்க, சோம்பலா இருப்பாங்க, முடப்படுவாங்க. அது இன்னொன்னு பாருங்க, நீங்க தேய்பிறைங்கிறப்போ பெரும்பாலும் அந்த தேய்பிறை சந்திரன் அவங்களை வந்து என்ன பண்ணுவார்னா தனிமைப்படுத்துவார். பெரும்பாலும் எல்லாத்திலிருந்தும் எல்லாத்திலிருந்தும் குடும்பத்துட்படவே இருந்து அவர் பெரும்பாலும் தனிமைப்படுத்துவார். அசுப கிரகமா இருக்கும்போது தேய்பிறையில தனிமைப்படுத்தக்கூடிய வேலை செய்வார். அதோட அந்த தேய்பிறை சந்திரன் உள்ள ஜாதகருடைய நிலையில பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு விரக்தி மனப்பான்மையில இருப்பாங்க. ஒரு விரக்தி மனப்பான்மை, ஒரு வெறுப்பான ஒரு வெறுப்பா, எதா இருந்தாலும் ஒரு வெறுப்பு வெறுப்புத்தன்மை, அவங்ககிட்ட ஒரு வெறுப்புத்தன்மை. அதே வளர்பிறை சந்திரன் போது ஒரு எப்பவுமே ஒரு ஒரு ஃபேஸ ஒரு நல்லா மலர்ச்சியா மகிழ்ச்சியா அப்படி ஒரு ஜாலியா அப்படி இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. தேய்பிறையும் போது எப்ப பாரு எத்தையோ இழந்த மாதிரி பறி கொடுத்த மாதிரி இந்த உலகத்தையே இது பிடிக்காத மாதிரி இந்த செயல்களே வந்து அப்படிப்பட்ட செயல்களா இருக்கு. ஒரு வெறுப்புத்தன்மை, ஒரு விரக்தி மனப்பான்மை, குழப்ப நிலை இருக்குங்க. மனோகாரகன் இல்லைங்களா? ஒரு குழப்ப நிலையில இருக்கு தேய்பிறை சந்திரன் போது. அது லக்னத்தில் உட்கார்றாருங்க. ஜாதகர் குறிக்கிற லக்னம் மொத்த ஜாதகருடைய அத்தனை ஒரு ஜாதகருடைய அத்தனை நிலையில் லக்னத்துக்குள்ளதான் இருக்குதுங்களா இல்லைங்களா? அதனால அங்க வ தேய்பிறை சந்திரன் இருக்கிற போது ஒரு குழப்ப நிலையிலேயே ஜாதகர் இருக்கக்கூடிய நிலை, ஒரு தனிமை, வெறுமை, விரக்தி, இந்த மாதிரி நிலைகள்ல அந்த ஜாதகரை தேய்பிறை சந்திரன் இருக்க வைப்பார். சரிங்களா?
அப்புறங்க இன்னொன்னு பாருங்க, ரொம்ப முக்கியமா அந்த இடத்துல கவனிக்க வேண்டியது என்னன்னா, அந்த கும்பலக்கணத்தில் வந்து தேய்பிறை சந்திரனா இருந்தாலும் சரி, அல்லது வளர்பிறை சந்திரனா இருந்தாலும் சரி, எந்த அமைப்புல சந்திரன் இருந்தாலும் சனி பகவான் வலுவிழக்காம பலவீனமாகாம இருக்கிறது ரொம்ப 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 முக்கியம். ரொம்ப முக்கியம். எந்த கட்டத்திலையும் சனி பகவான் சந்திரனோட வலுவ ஆறாம் அதிபதியாய், ஏன்னா இவரு ஆறாம் அதிபதியா வந்து உட்கார்றார். கும்பத்துக்கு கடக ஆறு இல்லைங்களா, ஆறாம் அதிபதியா வந்து உட்கார்றார். அப்படி ஆறாம் அதிபதி வந்து லக்கணத்தில் உட்கார்ந்து வலுக்கும் போது, ஆறாம் அதிபதி வந்து உட்கார்ந்தாலும் சரி, அவர் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, சனி பகவான் வந்து பலவீனமாயிருப்பார். சனி பகவான் வந்து கொஞ்சம் வலுவோட பலமா இருக்கு. சரி, வலுவோட பலமா இருக்குன்னு எப்படி இருக்குன்னு கேட்டா, மகரத்துல கூட இருக்கலாங்க. கும்பத்துக்கு மகர பன்னெண்டாம் இடம் தான், மறைவு ஸ்தானம் தான். ஆனா சனி பகவானுடைய சொந்த வீடு இல்லைங்களா, ஆட்சி வீடு இல்லைங்களா, அங்க பலமாயிருவார், வலிமை அடைஞ்சிருவார் சனி பகவான். அப்போ உம் சந்திரன் வந்து கும்பத்தில் இருக்கிற போது சனி பகவான் மகரத்துல இருந்தாலும் ஆட்சி பலத்தோடு இருப்பார், வலுவார். அப்படி கண்டிப்பா இருக்கணும். சரி, அப்படி இல்லை, வேற எங்காச்சும் இருக்கிறார், வேற எங்க இருந்தாலும் சரிங்க, சனி பகவான் வந்து வேற எங்க இருந்தாலும் சரி, பன்னெண்டு கட்டத்துல எங்க இருந்தாலும் சரி, குருவுடைய சேர்க்கையோ பார்வையோ, அல்லது சுக்கிரனுடைய சேர்க்கையோ பார்வையோ, அல்லது புதனுடைய சேர் சேர்க்கை இருக்கணும், புதனுடைய சேர்க்கையாவது இருக்கணும். அப்பதான் இந்த ஆறாம் அதிபதி லக்னத்தில் உட்கார்ந்து இருக்கும் போது அந்த ஆறாம் அதிபதியினுடைய தாக்கத்தை இவர் தாங்க முடியும், ஜாதகர் தாங்க முடியும். ஏன்னா ஆறுக்குள்ள என்ன இருக்குதுங்க? கடன், நோய், வழக்கு, வம்பு, எதிரி, இந்த இந்த மாதிரி கண்ட கருமாந்திர ஐட்டங்கள் தான் இருக்கு. அப்ப சனி பகவான் வந்து லக்னாதிபதி வலுவிழந்துட்டா அப்ப தேய்பிறை சந்திரனுடைய பலன் தானே வளர்பிறை சந்திரனால் கிட்டத்தட்ட அப்படித்தானே கிடைக்கும். ஆறுக்குண்டான தாக்கங்கள், ஆறுக்குண்டான தன்மைகள் தானே ஜாதகரை போட்டு தொல்லப்படுத்தும் இல்லைங்களா? அப்போ ஆறாம் அதிபதி வந்து இங்க கும்பத்தில் உட்காரும் போது, சந்திர பகவான் உட்காரும் போது எந்த நிலையில் இருந்தாலும் சனி பகவான் வலுவா இருக்கும். சந்திரனை விட வலு குறையக்கூடாது, குறையக்கூடாது. கடைசிக்கு என்னன்னா கடகத்திலேயாவது இருக்கலாம், கடகத்துல சனி பகவான் இருக்கலாம். இப்ப கும்பத்துல சந்திரன், கடகத்துல ச சனி பகவான் போது என்ன ஆகுதுங்க? பரிவர்த்தனை ஆடுறாங்க இல்லைங்களா? பரிவர்த்தனை போது என்ன ஆகுதுங்க? ஆட்சி அந்தஸ்துக்கு வந்துடுறாங்க. சந்திரனும் ஆட்சி அந்தஸ்துக்கு வந்துடுவார். கடகத்துல சந்திரன் இருந்த என்ன நிலையோ அதே நிலை கும்பத்துல சந்திரனுக்கு வந்துடும், அந்த பலம் வந்துடும். ஆனா சனி பகவானுக்கு வந்து பலம் வந்துடும். அவர் வீட்டுல கும்பத்திலிருந்து என்ன நிலையோ அதே பல பலம் கடகத்தில் இருந்தால் வந்து, அப்போ ஈக்குவல் ஸ்டேஜ்லயாவது இருந்துருவார், ஆறுக்கு இணையான வலுவோடையாவது இருப்பார். இந்த இடத்துல இன்னொன்னு பாருங்க, இந்த பரிவர்த்தனைங்கிறப்போ சிலர் சொல்லுவாங்க, பரிவர்த்தனையான பரிவர்த்தனை அடைஞ்ச கிரகம் இந்த கிரகம் அந்த வீட்டுக்கு போய் அந்த கிரகம் இந்த வீட்டுக்கு போயிருப்பாங்க. அதாவது கடகத்துல சனி இருக்கிறார், சந்திரத்துல கும்பத்துல இருக்கார் வைங்க, சனி வந்து கும்பத்துக்கே வந்துடுவாராமா, சந்திரன் கடகத்துக்கு போயிடுவாராமா. வேடிக்கையானதுங்க இதுங்க. நீங்க சனி பகவான் வந்து சூரியனிலிருந்து எவ்வளவு தொலைவில் இருக்கிறார் தெரியுங்களா? நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி மைல் தொலைவில் இருக்கிறார். நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி மைல் சனி பகவான் இருக்கு சூரியனிலிருந்தே. சூரியன் எங்க இருக்கிறார்? பூமியிலிருந்து பதினஞ்சு லட்சம் மைல் இருக்கிறார். பூமிக்கும் சூரியனுக்கும் இருக்கிற தொலைவு இடைவெளி பதினஞ்சு லட்சம் மைல். இங்கே பூமியிலிருந்து பதினஞ்சு லட்சம் மைல் இருக்கிற சூரியனிலிருந்து நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி மைலுங்க சனி பகவான் இருக்கிறது. நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி மைல். சந்திரன் எங்க இருக்கிறாரு? பூமியிலிருந்து வெறும் மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் மைல் இருக்கிறார். இந்த மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் மைலுங்க நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி மைலுங்க. ம் யோசிச்சு பாருங்க. அவர் அங்கிருந்து முப்பத்தி மூணு குட்டிக்காரன் மட்டும் சனி பகவான் இங்க வந்துடுவாராமா, இங்கிருந்து சந்திர பகவான் இருபத்தெட்டு டைவ் அடிச்சு பல்ட்டி அடிச்சுட்டு அங்க போய் வராமா. கேனத்தனமா முட்டாள்தனமா இருக்குது இல்லைங்களா? அதை நம்ம நினைக்கிறதுக்கே இல்லைங்களா? நீங்க சனி பகவான் வந்து அங்க மேல அவருடைய சுற்றுப்பாதையில் இருக்கிறார். இப்ப என்னன்னா கடகராசிக்கு நேரா அவர் சஞ்சாரம் பண்ணிட்டு இருப்பார். சந்திரன் கீழே இங்க கும்பராசிக்கு நேரா சஞ்சாரம் பண்ணுவார் இல்லைங்களா? அப்போ சந்திரனுடைய ராசிக்கு நேரா அங்க மேல நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி மைல அவர் சஞ்சாரம் பண்றார். இங்க கீழே சந்திரன் சனி பகவானோட வீட்டுல சஞ்சாரம் பண்றாரு. இதுதானுங்க பரிவர்த்தனைங்கிறதுங்க. இப்படித்தான் இதுதான் அமைப்பு. அது எங்கீங்க? கும்ப வடக்க இங்க இருக்குது, வடக்கு திசையில இருக்குது. அங்க எங்க இருக்குதுங்க சனி பகவான்? அங்க கடக தெற்கு இருக்குது. தெற்கு இருக்கிற சனி பகவான் அங்கிருந்து எந்த பஸ்ஸை பிடிச்சி இந்த பக்கம் வருவான்னு தெரியல. இங்க இருக்கிற வடக்கு திசையில் இருக்கிற சந்திர பகவான் எந்த பஸ்ஸையும் ரயிலையும் பிடிச்சி தெக்க போவார்னு தெரியல. கேலி கூத்தா இருக்குது இல்லைங்களா? அதனால பரிவர்த்தனை என்கிற போது அந்தந்த கிரகங்கள் ஒரு கிரகத்தினுடைய, இப்ப குரு சுக்கிரன் பரிவர்த்தனைனா குருவுடைய வீடு மீனன் வைங்க, சுக்கிரனுடைய வீடு ரிஷபம், ரிஷபத்துல குரு, மீனத்துல சுக்கிரன், பரிவர்த்தனை. ஆனா என்னன்னா இவர் மீனத்துலதான் இருப்பார், குரு ரிஷபத்துல தான் இருப்பார். ஆனா குரு மீனத்திலிருந்து என்ன பலத்தோடு இருப்பார் அந்த பலத்துக்கு வந்துடுவார். சுக்கிரன் அங்கிருந்து ஆட்சி பலம். இந்த சுக்கிரன் இந்த இடத்துல ரெண்டு பலம் வந்துடும், ஆட்சி உச்ச பலம் ரெண்டு பலம் கூடிரு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். அப்போ அந்தந்த சொந்த வீட்டில இருந்த என்ன அமைப்போ அந்த அமைப்புல அந்தந்த கிரகங்கள் இருக்குமே தவிர அந்த கிரகம் இந்த வீட்டுக்கு வராது, இந்த வீட்டு கிரகம் அந்த வீட்டுக்கு போகாது. சரிங்களா? அவங்களுக்கு எல்லாம் ராக்கெட்ல ஓட்ட தெரியாது, ராக்கெட் ஒண்ணும் இல்லை. சரிங்களா? ஒரு நகைச்சுவைக்காக சொல்றேன். அந்தந்த கிரகங்கள் அந்தந்த ராசியில தான் சஞ்சாரம் பண்ணும். ஆனா ஆட்சி பலத்தோட இருக்கும். இதுதான் பரிவர்த்தனைக்கு உண்டான நிலை என்று சொல்லி அடுத்த காணொளியில் அடுத்த தலைப்பில் வேறொரு தலைப்பில் உங்களோடு பேசுகிறேன். சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி, செய்யாதவர்கள் செய்யுங்கள். வணக்கம், விடைபெறுகிறேன்.